திருப்பாவை பாடல் இருபத்தி ஒன்பது. சிற்றன் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்று கான் கோவிந்தா என்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். பொருள்: கண்ணனை அடைய நாம் விடவேண்டியவற்றையும் பற்ற வேண்டியவற்றையும் நேற்றைய பாசுரத்தில் எடுத்து சொன்ன ஆண்டாள் அதன்படி செய்த சரணாகதர்களுக்கு கண்ணன் செய்ய வேண்டியதை இன்றைய பாசுரத்தில் சொல்கிறாள். பக்தி பயிர் வளர வேண்டுமென்றால் அவனைத் தவிர மற்ற விஷயங்களில் இருக்கும் ஆசையாகிய களையை எடுக்க வேண்டும். ஆதலால் மற்றை நம் காமங்கள் மாற்று என்று பிரார்த்திக்கிறாள். அவனுக்கே தொண்டு செய்யும் பாக்கியம் அருள வேண்டுகிறாள். தூய்மையும் இனிமையும் மிக்க கண்ணனின் பொற்றாமரை அடியை பற்றினால் எப்படி நம் இதர ஆசைகளை மாற்றி அவன்பால் ஈர்ப்பான் என்பதையும் துவய மகாமந்திரத்தின் இரண்டாவது பகுதியை ஆண்டாள் ஆறு பகுதிகளாக இப்பாசுரத்தில் பிரித்து வழங்கிய அழகையும் அனுபவிப்போம். காரணம் புரியாத சில நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது அவற்றிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நமக்கு இன்றைய காலத்தில் மிகவும் தேவையான விஷயத்தையும் அறிந்து பயன்பெறுவோம். கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர்குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருட்களுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. என்றும் ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களையெல்லாம் நீயே அழித்துவிடு. விடியற்காலையில் எல்லோரும் வந்து உன்னை சேவித்து உன் திருவடி தாமரைகளை போற்றிக் கொண்டு எங்களுக்கு வேண்டியதை கூறுகிறோம். நீ அதற்கு செவி சாய்க்க வேண்டும். மாடு கன்றுகளை மேய்த்து அதில் வரும் வருவாயைக் கொண்டு உண்டு பிழைக்கிறோம். அப்படி வாழும் எங்கள் குலத்தைப் பார்த்தும் இந்த குலத்தில் வந்து பிறந்தாய். ஆதலால் நாங்கள் செய்யும் குற்றேவல்களை நீ ஏற்றுக்கொள்ளாமல் போகக்கூடாது. நாங்கள் பறையை கேட்டோம் என்பதற்காக பெரிதும் ஒலிக்கின்ற பறையை கொண்டு வந்து கொடுக்கின்றார்கள். அறிவென்றும் இல்லாத எங்கள் குலத்தில் பிறந்ததால் நாங்கள் கேட்கும் பறை என்ற சொல் உனக்கு தெரியாமல் போயிற்றா?
கோவிந்தா, எத்தனை பிறவி எடுத்தாலும் ஏழேழு பிறவியிலும் உனக்கு உற்றார் உறவினராகவே ஆக வேண்டும். உனக்கே கைங்கரியம் செய்ய வேண்டும். ஏதேனும் ஒரு நேரத்தில் எங்களுடைய மனம் வேறு வழியில் சென்றால் செல்லாமல் தடுத்து திருப்பி உன் கைங்கரியத்திலே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். கோபியர்கள் பல பாடல்களில் கேட்டுக்கொள்ள வந்த பறை என்ற சொல்லின் பொருளை அந்தரங்க கைங்கரியம் என்று வெளியிட்டார்கள். ஓம் நமோ நாராயணாய.